என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வியாழக்கிழமை மிக சிறப்பாக நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் அவ்வளோ அழகாக ஆரத்தி, அபிஷேகம், அன்னதானமும் நடந்த சாய்ராம். இந்த அன்னதானத்துக்கு உதவிய அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். அதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகளும் அப்பா பாதத்தில் வச்சுட்டேன். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்புவீங்க. தினந்தோறுமே இங்கே ஈவினிங்கில் ஆரத்தி முடிச்சுட்டு கூட்டு பிரார்த்தனை பண்ணுவோம் நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் ஒன்று பார்க்கலாம் சாய்ராம். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. சாயனா, என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு நிறைய பிரச்சனையை கொடுக்குறாங்க. நான் எல்லாரையும் பழி வாங்கணும், அவங்க எல்லாரையும் பழி வாங்கணும். ஏன்னா என் வாழ்க்கையில் அவங்க முன்னேறாமல் என்னை தடுத்துட்டாங்க, எனக்கு பல துரோகங்களை செய்கிறாங்க. இவங்களெல்லாம் நான் பழி வாங்கினா நல்லா இருக்கும் சாயனா. ஏன்னா எனக்கு மனசுக்குள்ள அவங்கள நினைக்க நினைக்க கோவம் வருது, அவங்கள பார்த்தாவே பயங்கர வெறுப்பாகுது, நான் ஏதாவது பண்ணிடுவனோன்னு எனக்கு பயமாக இருக்குது. அவங்க ஆனால் நான் கடவுள்கிட்ட தான் சொல்லியிருக்கிறேன், இந்த பழி வாங்கணுன்றேன், எப்படி பழி வாங்கினா நல்லா இருக்கும், அவங்க என் எதிர்க்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சில கோவத்தோடு என்கிட்ட ஃபோனில் பேசினார். உண்மையிலேயே அந்த எண்ணம் அது அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்களால பாதிக்கப்படும் போது இவருக்கு அந்த கோவம் வர்றது நியாயம்தான். ஏன்னா எல்லாருக்குமே அந்த கோவம் வர்றது சரிதானே. உங்க வாழ்க்கையில நீங்க யாரையாவது பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த விஷயத்தை நீங்க கேட்டீங்கன்னா அந்த எண்ணம் கொஞ்சம் மறையும்னு நினைக்கிறேன். பழி வாங்குறது கூட செய்யறோம். எப்படி பழி வாங்கணுன்றதை நான் இது லாஸ்ட்ல சொல்றேன், அதை போய் பாருங்க. அவர்கிட்ட அவர் கோவாசமா பேச ரொம்ப கோபமா பேசினார். அதுக்கப்புறமா நான் அவரை சாந்தப்படுத்திட்டு ஒரே விஷயம் மட்டும் சொல்றேன் சாய்ராம், இந்த சின்ன கதை சொல்றேன், இதை மட்டும் நீங்க கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் பழி வாங்கணுமா வேணாமா முடிவு எடுத்துங்க என்ன. அவரு சரி சொல்லுங்க சாய்ராம்னாரு. அந்த கதை தான் உங்களுக்கும் வருது. ஒரு ஆள் ஒரு கிராமத்துல ஒரு ஆள் விவசாயி, அவருக்கும் இதே நிலைமை தான். சுத்தி இருக்கிறவங்க நிறைய பேர் அவரை கொடுமைப்படுத்துறாங்க, ஏதோ ஒரு டார்ச்சர் கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை கலப்புறாங்க. இவருக்கு கோபம் வருது, நேரா பழி வாங்கணும், இவங்களை வெட்டணும் குத்தணும்னு நினைக்கிறாரு. இருந்தாலும் அதெல்லாம் பண்ணா நமக்கு பிரச்சனையாச்சு, இவங்களை எப்படியாவது மறைமுகமா நம்ம பழி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு பெரிய மகான் ஒருவர், அவர்கிட்ட போய் சொல்லலாம் சொல்லிட்டு சரிப்பா நேரா போவாரு அந்த சாமியார்கிட்ட, இந்த மாதிரி என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே பழி வாங்கணும், அவங்கள பேர் நிறைய பேர் சொல்றாரு. ஓ அப்படியா, சரி. வீட்டுல இருந்து ஒரு பேக் எடுத்துட்டு வந்தார். நல்ல பெரிய பேக்கா எடுத்துட்டு வந்தாரு. பெரிய பேக் எடுத்துன்னு வர்றாரு. அதே மாதிரி ஒரு 4-5 உருளைக்கிழங்கு கொடுப்பாரு. உனக்கு தேவையான உருளைக்கிழங்கு எடுத்துக்கோன்னாரு. எதுக்குங்க என்னை உருளைக்கிழங்கு எடுக்க சொல்றீங்க? எடுப்பான் அவன் எதுக்குன்னு தெரியாதுமா. சரி நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த உருளைக்கிழங்குல நீ யாரை பழி வாங்க போறியோ அவங்க பேரை மட்டும் எழுது. ஒரு உருளைக்கிழங்குல ஒருத்தர் பேர் தான் எழுதணும்.
இந்தா நான் அதுக்கான சின்ன கத்தி தரேன்னு அந்த கத்தியில அழகா செதுக்கி எழுது, அவங்க மேல இருக்கிற கோவத்தை அதில் காட்டுன்னு சொல்லி. இப்ப குமார்னோன்னா குமார்னு எழுதுவார் ஒரு உருளைக்கிழங்குல, ரெண்டாவது பாபு சம்திங் ஏதோ ஒரு பேரு. அவர் 4 உருளைக்கிழங்கு தான் இவர் எடுத்து கொடுப்பாரு. ஆனா இவன் இல்ல சாமி என்கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் தேவையானதை எடுக்கணும். கிட்டத்தட்ட 15 உருளைக்கிழங்கு எடுத்துப்பான். எல்லா ஒரு 15 பேர் எழுதி பேக்கில் கொட்டுவான். எல்லா பேரும் எழுதிட்டா சாமி ரொம்ப சந்தோஷம், என்ன பண்ணணும்னா இந்த உருளைக்கிழங்கை நீ கீழே வைக்கக்கூடாது, நீ கூடயே வச்சுக்கணும். இதுல இருக்கிற உருளைக்கிழங்கை நீ கையில சுமந்துக்கினே இரு. இந்த உருளைக்கிழங்கு அழுவ அழுவ நீங்க எழுதி வச்சல அவங்களுடைய எல்லாருடைய பிரச்சனைகளும் நேரா அவங்களே போய் இப்படி இது எப்படி அழுவி போகுது அதே மாதிரி அவங்க வாழ்க்கையே அழுவி போயிடும் சொல்றாரு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஈஸியா இருக்கே, ரொம்ப ஈஸியா இருக்கே. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், இது நீ எங்க போனாலும் கையில எடுத்துக்கணும், உன்னை விட்டுட்டு போனீங்கன்னா திருப்பி நீ 15 எடுத்து உருளைக்கிழங்கு எழுதணும்னா, ஐயோ அப்படி அது வேறயா, சரி ஐயா நான் இதை கையிலே வச்சுக்கிறேன், இது நல்லா அழுகி போற வரைக்கும் நான் கையில வச்சுக்கிறேன், நீங்க கவலையப்படாதீங்கன்னு சொல்லிட்டு எங்க போனாலும் இதை கையிலேயே எடுத்துன்னு போவான், விடவே மாட்டான். ஒரு நாள் 2 நாள் 3 நாள் ஒரு 10 நாள் ஆகும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சமா அழுவ ஆரம்பிக்கும். திறந்து திறந்து பார்ப்பான், ஆஹா அழுகுது, அவங்க வாழ்க்கை அழுகி போகுது அப்படின்னு நினைச்சு சந்தோஷம் வரும் அவனுக்கு. ஆனா என்ன கொடுமைன்னா அந்த உருளைக்கிழங்கு அழுக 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 ஒரு நாத்து அடிக்க ஆரம்பிச்சிடும். இவன் பேக் எடுத்து போனா பக்கத்துல யாரும் நிக்க மாட்டாங்க. அவன் பொண்டாட்டியை திட்டையோ இதுனா அதை தூக்கி போடியா நாத்து அடிக்குதுன்னு. அவன் பசங்களும் திட்டுவாங்க, அப்பா என்னப்பா இது தூக்கி போட்டு போகிற, வீடு ஃபுல்லா நாத்து அடிச்சுன்னு இருக்கு. டேய் அது உனக்கு தெரியாதுடா, ஆனா இது யார்கிட்ட சொல்லக்கூடாது இந்த விஷயத்தன்னு சொல்றாரு சாமியார். இல்ல இந்த மாதிரி நடக்கிற விஷயத்தை யார்கிட்ட சொன்னா பலிக்காதுன்னு சொல்லிடுவார். அதனால யார்கிட்ட சொல்ல மாட்டாங்க. எங்க போனாலும் இவன் கையில எதுவுமே யாரும் இவன் கிட்ட சேரவும் மாட்டாங்க. எல்லாம் விலகி விலகி போவாங்க. இவனுக்கே அந்த நாத்தை தாங்க முடியாது. அவன் 30 நாள் தாங்க முடியாம உட்காந்துருப்பான். அந்த அழுகி கொஞ்சம் கொஞ்சமா அழுகின்னு வரும், அதை தூக்கின்னு வராம வருவான். 30 நாள் கழிச்சுட்டு எடுத்துன்னு ஓடியாருவான் சாமியார் கிட்ட, சாமி இந்த ரொம்ப அழுகி போச்சு, இது ஏன் இன்னும் வச்சுன்னு இருக்கணுமா, எனக்கு என்னால் தாங்கவே முடியல, சாப்பிட முடியல, பக்கத்துல வச்சுக்கின்னு தூங்க முடியல இந்த நாத்தத்தால, நான் என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணுவான். அந்த சாமியார் கிட்ட கேட்கும்போது சாமியார் சொல்றாரு, இல்லப்பா இன்னும் ஒரு 30 நாள் வச்சுக்கப்பா, உண்மையிலே அழிஞ்சிடுவாங்கன்னு. ஐயா சாமி வேண்டாம், எனக்கு நீங்க ஏன் சொன்னீங்கன்னு இப்பதான் புரியுது. இந்த உருளைக்கிழங்கு நாற்று அடிக்கும் போல இருக்கு, இந்த நாத்தத்தோட நீ யாரையும் பழி வாங்கினா அந்த எண்ணத்துலதான் சொல்லியிருக்கிறீங்க, எனவே இந்த உருளைக்கிழங்கு வேணாம் நான் கொட்டிடுறேன்னு. அப்ப அந்த சாமியார் ஒரு விஷயம் சொல்றாரு, நீ கொட்ட வேண்டியது உருளைக்கிழங்கு இல்லை, இந்த பேகு, இந்த பை பழி வாங்கணும்னு ஒரு எண்ணம் உனக்கு உருவாகுது இல்லை. உருளைக்கிழங்குன்றது நீ எழுதுனவங்க பேரு, ஆனா இந்த பேக் இருக்குல்ல பேகு, இது உன் மனசுல பழி வாங்கணுன்ற எண்ணம். இந்த எண்ணத்தையே நீ தூக்கி போடு, இந்த எண்ணத்தை நீ தூக்கி போடு, உருளைக்கிழங்கு கொட்டாத, இந்த பேக்கையே தூக்கி போட்டுரு. உன் மனசுல இந்த பழி வாங்கணுன்ற எண்ணத்தை முழுமையா அகற்றுனால்தான் உன்னை சுத்தி நல்லா நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அந்த பேக் இருந்தால் தான் அதுல உருளைக்கிழங்கை நீ சேமிக்கிற. அந்த பேக்கே உனக்கு வேண்டாம், மொத்தமா தூக்கி போடு. நீ யார் யாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறியோ அதுக்கு ரொம்ப ஈஸியான வழி, அவங்க முன்னாடி நீ வாழ்ந்து காட்டுறது தான் அவங்கள உண்மையா பழி வாங்குறதுக்கான மிகப்பெரிய ஆயுதம்னு அது.
நாம அவங்கள பழி வாங்குறது, நீ அவங்கள பழி வாங்குறதுனால உனக்கு எந்த பலனுமே இருக்காது. உனக்கு பல சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சில போலீஸ் கேஸ் கூட போக வேண்டியிருக்கும். ஆனா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டினீங்கன்னா அதை பார்த்துட்டு அவங்க ஒரு வயிறு எறிவாங்களே, அதுதான் நீ உண்மையான வாழ்ந்து காட்டுறது. எல்லா கஷ்டத்தையும் அப்பா கிட்ட கொடுத்துரு, அவர் பாதத்துல வச்சிரு. அப்பா எனக்கு இவ்வளவு துன்பம் தராங்க, நீ பாத்துக்கோ, எனக்கு அவங்களெல்லாம் பழி வாங்கணும்னு எண்ணமே இல்லை, எனக்கு துன்பம் தராம நீ பாத்துக்கோன்னு சொல்லி அவர் பாதத்துல வச்சிரு. ஆனா அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுவதற்கான, ஏன்னா நீ பழி வாங்கணும்னு நினைச்சினா உன் நேரத்துல முன்னேறத்துக்கு எந்த வழியும் வராது. இந்த 30 நாள் தூக்கி நாத்தத்தோட சுத்தினால இப்படிதான் உன் மனசும் சுத்தினே இருக்கும், நீ வாழ்க்கையில முன்னேறவே மாட்ட. அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும்னு எழுந்து நின்னா அதுக்கான வழி உனக்கு கிடைக்கும். நம்மளை யார் யார் பழி அவங்க முன்னாடி நான் கெத்தா நிக்கிறேன் பாரு, அந்த அளவுக்கு வாழ்ந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு நீ சொல்லும் போதுதான் அது உன் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய ஒரு அர்த்தம் கிடைக்கும். எனவே இந்த பைய தூக்கி போட்டுரு, பழி வாங்குற எண்ணத்தை தூக்கி போட்டுரு. உனக்கு துன்பம் கொடுக்குறாங்க அதை கொடுக்குறாங்களா, நீங்க அதை மைண்ட்ல வைக்காத, எல்லாத்தையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு நீ வாழ்க்கையில முன்னேறணும், அதுக்கான வழியில இறங்கு. இறைவனோட பாதத்துல சரணாகதி அடைஞ்சு அவர்கிட்ட கேளு, அவர் உனக்கு வேண்டிய எல்லா உதவிகளும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். பழி வாங்குற எண்ணம் இருந்தா இறைவன் உன்னை விட்டு விலகி போயிடுவார். பழி வாங்குற பொறாமை, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கணும், இந்த எண்ணம் இருந்தா இறைவன் நம்ம கிட்ட வரமாட்டான்னு சொல்லி அவனுக்கு மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை சொல்றார். உண்மைதான் சாய்ராம். உங்க மனசுலயும் இப்படி யாரையாவது பழி வாங்கணும் இல்லை இப்படி பண்ணணும்னா இது உங்க வாழ்க்கைய நீங்களே அழிச்சுப்பீங்க, உண்மையிலே அழிச்சுப்பீங்க, உண்மையிலே அழிஞ்சு போயிடும் நம்ம வாழ்க்கை. இந்த பழி வாங்கணும் மற்றவங்களுக்கு துன்புறுத்தணும் அப்படின்னு நினைச்சா நம்ம வாழ்க்கை கூட சேர்ந்து அழிஞ்சிடும். எனவே அவர்கள் மன்னிக்கலாம் வேண்டாம், அவர்கள் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன், அந்த வைராக்கியத்தை கொண்டு வாருங்கள். வாழ்ந்து காட்டுவதற்கான வழியை சத்குரு நமக்கு காட்டுவார். அந்த வழி தெரியாம நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மனசுல நீங்க முன்னேறத்துக்கான எந்த வழியுமே தெரியாது. ஆனா வாழ்ந்து காட்டுவேன்னு நினைச்சு பாருங்க, மிகப்பெரிய வழியை அப்பா காட்டுவார். உங்களுக்கு கோபம் ஆவேசத்தை அவங்க மேல காட்டாத நம்ம முன்னேறதுல காமிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை பிரகாசமாக மாறும். உங்களை யார் கொடுமைப்படுத்தாங்களோ பழி வாங்கணும்னு நினைக்கிறேன் அவங்க எல்லாருமே உங்க வாசல்ல வந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை முன்னேற்றமா இருக்குங்க. அதுக்கு பாபாவோட பாதத்துல சரணாகதி அடைஞ்சு உங்க பழி வாங்கும் எண்ணத்தை தூக்கி எறிஞ்சு சந்தோஷமா இருங்க சாய்ராம். இதுதான் அந்த சகோதரருக்கு சொன்னேன். நீங்க யாரையாவது பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்த ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. அந்த எண்ணத்தை தொடச்சிட்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான போட்டியை தொடங்குங்க. வாழ்க்கையில முன்னேறி போவீங்க அப்பாவோட ஆசீர்வாதத்தோட. ஓம் சாய்ராம்.